Hi hi hi. Hi. Hi, ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் ஜீவா, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவை லைக் பண்ணிக்கோங்க ஜீவா. ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் லைவ் வந்து, இல்லை? நானும் 2 டேஸாக லைவ் வரல. பட் நீ லைவ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீ இன்ஜெக்ஷன் தானே, அனுப்பிச்சிடலாம் அனுப்பிச்சிடலாம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? ஹாய் ஹாய் அண்ணா, மாலை வணக்கம் அண்ணா. இனிய மாலை வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்காங்க. டீ குடிச்சாச்சு, நீங்க குடிச்சிட்டீங்களா? Thank you Anna, thank you for the like. நான் இப்பொழுது பால் கொழுக்கட்டை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். நல்லா சாப்பிடுங்கண்ணா. பால் கொழுக்கட்டை எனக்கு பெருசா பிடிக்காது. எனக்கு வந்து என்ன கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை இருக்குல்ல, அதான் பிடிக்கும் எனக்கு. வீட்டில் ஒரு வாரம் அக்கா. ஓ, ஒரு வாரம் வீட்டில் இருந்தீங்களா? Okay okay. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அன்வான்ட் கமெண்ட் போட்டிங்கன்னா மணிரத்னம் பிரதர் டீசெண்டாக பேசுகிற மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடுங்க. இங்கே வந்து பேட் கமெண்ட் போட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நானும் பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அன்வான்ட் கமெண்ட் போடாதீங்க. டீசெண்டாக பேசுகிற மாதிரி இருந்தால் பேசுங்க, இல்லைன்னா கமெண்ட் பண்ணாதீங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்லா போயிட்டு இருந்த சீரியலை நாசமாக்குன கதையா? ச்சே, இப்படி ஒரு சீன் நாங்கள் எதிர்பார்க்கல. ஹாய்ங்க, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? ஒர்க்குக்கு போனவங்களா ஒர்க்குக்கு போயிட்டு வந்தாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? என் மயிறு போய் உங்கள் அம்மாவை போய் என்ன பண்ணுமோ பண்ணுப்போ. வீட்டில் உங்கள் மம்மி இருப்பாங்க, உங்கள் அக்கா இருப்பாங்க, உங்கள் தங்கச்சி இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நீங்கள் என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ கேளுங்க. ஃபோனில் யாருனே தெரியாத ஒருத்தவங்க கிட்ட கேட்கறத விட வீட்லயே இருப்பாங்களா அவங்க கிட்ட போய் கேளுங்க போங்க. இதுக்கு மேலே ஏதாவது கமெண்ட் போட்டீங்கன்னா ஹைட் பண்ணி விட்டுருவேன் ஐடியா. அதான் வீட்டில் உங்க மம்மி இருப்பாங்களே, அப்புறம் என்ன? சீரியல் பயங்கரம். ஹாய் ஹாய், ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவ் லைக் பண்ணிடுங்க. சார் சீரியல் ஐயோ ரொம்ப மோசமாச்சு, நான் எதிர்பார்க்கலங்க. ச்சே, இப்படி கொண்டுட்டீங்களேடா. இப்போதான் வாழ்க்கையில் அடுத்தபடி எடுக்கலான்னு கேரேஜ்லாம் ஓப்பன் பண்ணாரு. மயிரே மணிரத்னம், மூடிட்டு கிளம்புடா நாயே பரதேசி. Hi hi Devendran, hi hi brother, hi. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க. சார் நான் அந்த சீரியல் வந்து ரொம்ப விரும்பி பார்த்துட்டு இருந்தேங்க. அக்கா I am from Andhra Pradesh. ஆந்திராவா நீங்கள்? ஓகேங்க ஓகேங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைவை லைக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி.
இடையில 2 நாள் லைவ் சரியாக போடவே முடியல. அதனால வியூஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. ஸோ அது இல்லாமல் வந்து இந்த டைமிங்கில் வந்து நான் லைவ் வந்ததில்ல, ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ வந்து அதனால Hi hi. Academy tea coffee, academy tea காஃபியா? Tea குடிச்சிட்டிங்களா? Hi hi. Comment பண்ணுங்க ஃப்ரீயாக இருக்கிறவங்க. நிறைய பேர் 2-3 நாளாக லைவ் வராதனால நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் வந்து நோட்டிஃபிகேஷன் போகலைன்னு நினைக்கிறேன். லைவ்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாரையுமே காணோம். அக்கா நீங்கள் தான் எனக்கு ஊசி அக்கா. ஓகேப்பா, உனக்கு ஸ்பெஷல் ஊசியாக அமுச்சு விட்றேன்ப்பா. இப்படி சீரியலில் போட்டு கொலை பண்ணுறாங்க, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? நல்லா தானே சீரியல் எடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்குள்ளே ச ச ச. சீரியல் பார்த்து இப்படி அழ வைக்கிறாங்களே, ச்சே. அநேகமாக இப்படி சிவராமனை கொன்னுட்டீங்களேடா, யாருங்க பார்ப்பீங்க சீரியல்? ஹாய்ங்க. ஹாய் அண்ணா, வைரம் அண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கேண்ணா, thank you அண்ணா. நான் டீ குடிச்சிட்டேன், நீங்கள் குடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Hi hi.
ஹாய்ங்க. ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த சீரியலை போட்டு குலைச்சிட்டீங்களேடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? நல்லா போயிட்டு இருந்த சீரியலுங்க. ஜீ தமிழில் எனக்கு பிடிச்ச சீரியலுங்க. இப்படியா சிவராமன் அநியாயமாக கொண்டுட்டாங்க ட்ரெயினில் அடிபட்டு வச்சு. Hi hi. என்னாச்சு, கமெண்ட் வரவே இல்லை எதுவுமே. லைக் இன்க்ரீஸ் ஆகுது, பட் கமெண்ட் எதுவுமே வரவே இல்லையே. கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிட்டு. ரொம்ப கஷ்டங்க, இப்படி அநியாயமாக சிவராமனை கொண்டுட்டாங்க. ச்சே, நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போதான் வந்து சீரியலில் வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு கேரேஜ்லாம் ஓப்பன் பண்ணாரு. Hi hi. என்னாச்சு, நான் லைவ் வந்த டைமிங் தப்பா? ஃப்ரீயாக எல்லாம் ஒர்க்கில் பிஸியாக இருக்கீங்களா? நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் ப்ளீஸ் யூடியூப் டீம், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சு வைங்க. அப்போ தானே வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுவாங்க. Hi hi. இன்னும் 2 லைக் போட்டிங்கன்னா 10 லைக் வந்துடும். ஸோ லைக் பண்ணாமல் யாராவது லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
ஹாய். நான் மட்டுமே ரொம்ப நேரமாக பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஹாய் ஹாய். யாருமே கமெண்ட் போடலையா? இல்லை டவர் ப்ராப்ளமா எதுவும்? எனக்கு சீரியஸாக தெரியலங்க. ரொம்ப நேரமாக வந்து அப்படியே லைவு கமெண்ட் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. ஹாய்ங்க ஹாய்ங்க ஹாய்ங்க. Hi hi. இது டவர் தான் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன் அநேகமா. சரி ஓகேங்க, நான் ஒரு 8:30க்கு மேலே லைவ் வரேங்க. எனக்கு வந்து கமெண்ட் எதுவுமே வரவே இல்லை. ஸோ வந்து டவர் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். 8:30க்கு மேலே லைவ் வரேன். அந்த லைவ்ல பார்க்கலாம்.